அந்த குடும்ப டிராவலில் இன்னைக்கு வந்து இசை விழாவில் வந்து கலந்ததுக்காக ஷூட்டிங்லேருந்து அவசரமாக ஓடி வந்து லேட்டாக வந்ததுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதை தாண்டி இந்த படம் நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா அவனுடைய கண்டென்ட் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கண்டென்ட் எடுத்து சிறப்பாக செஞ்சிருக்காரு. இதுல விமல் சாருடைய போர்ஷன் எக்ஸ்ட்ரானரியா வந்திருக்கு, அதில் தெரியும். உண்மையிலேயே நான் படம் பார்க்காம மனசுல படத்தை ஓட்டி பார்த்துட்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். சுகுமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லி, ஏன்னா அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டு கொடுப்பாரு, இது போதும் இது போதும். ஹேண்ட் ஒர்க் ஷாட்டை ஃபுல்லா மேக்ஸிமம் ஒரு ஃபுல் சீனை கூட ஹேண்ட் ஒர்க் ஷாட்லேயே போட்டு முடிச்சுட்டு போயிடாரு. க்ளோஸ் க்ளோஸ் எல்லாமே போயிட்டு வந்துடும், அதுலேயே கிரைன் போயிடும், எல்லாம் போயிடும். அப்படி அற்புதமாக பண்ணாரு. சிறப்பாக இருந்தது. சிறப்பாக எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை சிறப்பாக செஞ்சிருக்காங்க. பர்டிகுலர் இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரை பாராட்டின அவரை மிகப்பெரிய விஷயம். அது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி இந்த லொக்கேஷன் எது இந்த நேரத்தில் இது அப்படின்னு அழகா பண்ணி கொண்டு போய் நிப்பாட்டினாரு. இந்த படம் அத்தனை பேருடைய உழைப்பு சிறப்பாக இருந்திருக்கு. இல்லை நானும் ஒரு சின்ன துரும்பா உள்ள கூட இருக்கேங்கிறது சந்தோஷமா இருக்கு. ஷூட்டிங்ல இருந்தனால காலதாமதமா வந்துட்டேன். நிச்சயமாக இந்த படத்தினுடைய வெற்றி விழாவில் சந்திப்பேன்.
எம்ஜிஆர், எஸ்டிஆர் அந்த வகையில நம்மளும் விஆர்னு ஒரு என்ட்ரி கொடுக்கலான்னு நானே வச்சுக்கிறது கொஞ்சம் கூச்சமா இருந்தது. விமல் அண்ணன் வச்சு கொடுத்ததும் சரி இதான் நமக்கான சான்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி நான் வந்து ரொம்ப இயர்ஸ் முன்னாடி சைல்டு ஆர்டிஸ்டா என்ட்ரி ஆனேன். அப்போ வந்து எம்எஸ் பாஸ்கர் சாருக்கு பையனா ஒரு கேரக்டர்ல பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். சரி, அப்பத்து வந்து இந்த விமல்ன்ற பேரை அப்படியே புடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் அண்ணன் வந்ததுனால இப்போ வந்து விஆர்னு வந்துட்டேன். அப்புறம் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல வந்து நான் சலீம்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். பரமசிவன், பாத்திமா, ஹிந்து, கிறிஸ்டின் இவங்க மத்தியில சலீம்னு ஒரு முஸ்லீம் கேரக்டர் பண்ணியிருக்கேன். நிறைய கண்டென்ட் இருக்கு, நிறைய செமையா இருக்கும். நான் முஸ்லீமு, என்னோட பேர் வந்து ஜெனிஃபர்னு, அவங்க வந்து கிறிஸ்டின்னு. அது மாதிரி எங்க ரெண்டு பேர் பேர் வந்து வேற வேற மதம். அதே மாதிரி ஹீரோ ஹீரோயினும் வேற வேற. அந்த மாதிரி நிறைய கண்டென்ட் இருக்கு. ஒரு மாதிரி பார்க்கும் போது உங்களுக்கு நல்ல கண்டிப்பா என்டர்டைன்மெண்டா இருக்கும். அப்புறமா இங்க வந்து நான் கண்டிப்பா சினிமாட்டோகிராஃபர் சார் சுகுமார் சாருக்கு வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அவர் தான் போன படம் பார்த்துட்டு இந்த படத்துல நம்ம பண்ண சொல்லி கூப்பிட்டாரு. அப்புறம் சைல்டு ஆர்டிஸ்டா இருக்கும் போதுல இருந்தே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நம்ம அசோசியேட் டைரக்டர் அண்ணன் தளபதி அண்ணன், அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, அவருக்கு ஒரு thanks. அப்புறமா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஒர்க் பண்ண நம்ம விமல் சார், ஹீரோயின் சாயா தேவி, அப்புறம் என்னோட பேர் சேஷ்விதா, இவங்க எல்லாருக்கும் ஒரு thanks. அப்புறம் டேரக்டர் சாருக்கும் ரொம்ப thanks. Chief கெஸ்டா வந்திருக்கிறவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு thanks, thank you. அப்புறம் இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் பசங்களை பத்தி சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. வேற யாருமே அவங்கள பத்தி சொல்ல மாட்டாங்க, அதனால நான் கண்டிப்பா சொல்லிடுறேன். ரொம்ப பயங்கரமா ஒர்க் பண்ணாங்க. அடுத்தது எல்லாரும் அடுத்த ஒரு 2 வருஷத்துல இப்படி ஏதாவது ஒரு படம் பண்ணிடுவாங்க. Thank you.
ஒரு படத்தை வந்து 100 தடவைக்கு மேலே நான் பார்த்துருக்கேன், இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் பார்ப்பேன்.
அந்த வசனங்கள் மூலமாக அந்த சீற்றத்தை பார்க்க முடிந்தது. இன்று நேரடியாக ஸ்டேஜில் பல ஸ்டேஜுகளில் அவருடைய சீற்றத்தை கேட்க முடிகிறது. என்னுடைய அன்பு பங்காளி, நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர், என்னுடைய பங்காளி, அன்பு பங்காளி சீமான் அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த படத்துக்கு கூப்பிட்டதே ஒரு விசித்திரமா கூப்பிட்டாப்புல அண்ணாச்சி. இதுல ஒரு ஃபாதர் கேரக்டருக்கு நீங்க நடிக்கணும். ஐயா ஐயா நீங்க முதல்ல யாருன்றத சொல்லுங்க, அதுக்கு அப்புறமா இல்லை நீங்க திருநெல்வேலி பாஷையில் நல்லா பேசுவீல்ல அப்படின்னு. நல்லா பேசுவேன் ரைட்டு, யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஃபாதர் கேரக்டர்ன்றீங்க, என்ன ஏது? நான் எசக்கி காரணம்னு பேசுகிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா தம்பி சுகா அவர்கள் சொன்னார், நமக்கு ரொம்ப வேண்டியவங்க அண்ணாச்சி பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா நான் ஆஃபீஸுக்கு போய் பார்த்தேன், கேரக்டர் சொன்னாங்க. ஒரு ஃபாதராக இருந்தாலும் கொஞ்சம் புரட்சிகரமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர். இதில் அவர் மனோஜ்குமார் என்ன சொன்னார், வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் பேசாதீங்க, எடிட்டிங்கில் வெட்டிடுவேன்னார். எடிட்டிங்கில் வெட்ட மாட்டேன், நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி அவர் பேச வச்சு அது சென்சாரில் வெட்டி விட்டாங்க. ரெண்டு நல்ல கேரக்டர், ரெண்டு நல்ல டைலாக்கு, அருமையான டைலாக்கு, ரெண்டு டைலாக்கு. அது வேண்டாம், இங்கே சொல்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர். இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, மனோஜ்குமார் அண்ணா சொன்ன மாதிரி வந்து சிறுமலையில் வந்து எங்க ஷூட்டிங் குரூப் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே வந்து ஒரு ரிலேஷன் மாதிரி, நல்ல ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டு, நல்லா வந்து ஒரு ஷூட்டிங்கில் வந்து அருமையான சீன்ஸு, கொஞ்சம் கூட அலுப்பு தெரியாத அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஷூட்டிங் விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாத்தையும் விட பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த படத்துல நான் ஃபாதரா நடிச்சுட்டு வந்தேன். அக்டோபர் 31 அன்னைக்கு கிராண்ட் ஃபாதர் ஆயிட்டேன். என்னுடைய மகளுக்கு ஒரு மகள் பிறந்து என்னை தாத்தாவாக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த படம் தாத்தாவாயிட்டேங்கிறதுக்கு இவ்வளவு கேட்டதில்ல. ஆமா ஆமா, நிச்சயமா தாத்தாவானதுலயே மகிழ்ச்சி தான், நிச்சயமா. அவ்வளோ ஒரு சந்தோஷம் நிச்சயமாக இந்த படத்தில். அதுலேயும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனுக்கு தம்பி சாட்டை அவர்களும் தம்பி சுகா அவர்களும் என்னுடைய பங்காளி செந்தமிழர் சீமான் அவர்களும் வந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டும் ஆசீர்வாதமும் உங்களிடமிருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனையும் தமிழ் ரசிக பெருமக்களையும் உங்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த படத்தில் வந்து பரமசிவன் பாத்திமா அப்படின்றது டைட்டில் வந்து இரு மதங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் அவர்கள். நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
117 பெண் 117 கொடுத்தாங்களா? இப்ப சொல்லுங்க. பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரே தகுதியான மனிதர் என்றால் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதே மாதிரி இந்த படத்துல இசக்கி கார்வண்ணன் அவர்கள், இயக்குனர் அவர்கள் நிறைய டைலாக் அது நம்ம பார்க்கும்போது நம்மள அறியாமலே கண்டிப்பா நீங்க படம் பார்க்கும்போது தெரியும் பாருங்க, அந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அது நடக்கும். காரணம், நானே அதுல சில வசனங்களை பேசியிருக்கேன், அவர் சாருக்கு சொல்லி கொடுத்ததுதான். மத பிரச்சனைன்னு சொல்லாதீங்க, ரெண்டு மனிதர்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு வசனம் வரும். ஜாதி பிரச்சனைன்னு சொல்லாதீங்க, இது ஜனங்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்துல வசனங்கள் வரும். அப்படி இன்று மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அந்த படத்தை இயக்கி வசனமும் எழுதி தயாரித்து இருக்கிறாரு இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்கள். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாங்க, தலைவா இந்த படத்துல நீங்க வந்து செகண்ட் ஹீரோ அப்படின்னு. அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அப்படி சொன்னாதான் இவன் வந்து ப்ரொமோஷன் எதுவும் பண்ணுவான் அப்படின்றதுக்காக சொன்னாங்களான்னு தெரியல. இருந்தாலும் சார், இந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன், கண்டிப்பாக என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்த பரமசிவன் பாத்திமாக்கு கண்டிப்பாக அர்ப்பணிச்சதுதான் போவேன். அதே மாதிரி படத்தின் ஒளிப்பதிவாளர் சுகுமார் சார் இந்த படத்துல ஒளிப்பதிவை மட்டும் கவனிக்காம நல்ல அற்புதமான நடிப்பையும் கொடுத்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த பிரகாஷ் ராஜ் அவர்களாக வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. எங்க அவரு? வாங்க. எதுக்காக இது சொல்றேன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்ல சொன்னாரு, தலைவா அடுத்து நான் ஒர்க் பண்ற படத்துல எல்லாத்துலயும் நீங்க இருப்பீங்க, எல்லாத்துலயும் இருப்பீங்கன்னாரு. 3 படம் ஒர்க் பண்ணிட்டாரு, இது வரைக்கும் கூப்பிட காணோம். இல்ல இந்த மாதிரி இடத்துல சொன்னாதான், போன் பண்ணி சொன்னா அது சரியா இருக்காது இல்லையா? அதே மாதிரி படத்தின் கதாநாயகன் கமல் அவர்கள், இல்ல விமல் அவர்கள், இல்ல அந்த அந்த கமல் விமலுக்கு ஒரு காரணம் இருக்கு. விமல் அவர்கள்.